கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர் இள நீரும் இனியன என்பேன், எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். வணக்கத்திற்குரிய இந்த அற்புதமான அண்ணல் காந்தியடிகள், அருட்பிரகாச வள்ளலார் இருவரையும் மட்டும் இல்லாமல் இலக்கிய பேர் அறிஞர்களையும் நூலாசிரியர்களையும் தமிழ் பாவலர்களையும் புலவர்களையும் சேர்ந்து கொண்டாடுகிற இந்த வண்ணத் திருவிழாவை வண்ணக் கலையழகு, மாளாத சிலையழகு, கண்ணீர் கவியழகு, கற்பனைக்கு பேரழகு, தமிழின் அழகல்லவா, அந்த தமிழின் அழகை பல்வேறு கோணங்களில் பார்க்கிற பாவலர்களையும் நாவலர்களையும் அழைத்து விழாவை நடத்தி கொண்டிருக்கிற ராமலிங்கர் பணிமன்றத்தினுடைய தலைவர் அருட்செல்வரின் தவப்புதல்வர் ஐயா அவர்களுக்கும் முதல் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே வருகை தந்து அமைந்திருக்கிற தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் எங்கள் வணக்கத்துக்குரிய ஐயா ஔவை அருள் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நாடறிந்த நாவலர் பாவலர் கவியரங்கங்களையெல்லாம் கம்பீரமாக நடத்துகிற ஆற்றல் படைத்த அரிமா, எல்லா கவிஞர்களும் எழுதி வைத்து படிக்கிற காலத்தில் எனக்கு தெரிந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாய் நான் அறிந்தவன் என்பதனால் எந்த கவியரங்கத்திலும் எழுதி வைத்து படிக்காமல் அண்டத்தில் எழுதி அதை அப்படியே உள்வாங்கி கண்டத்தின் வழியே கவிதையாக தருகிற அப்துல் காதர் அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு முன்னால் பேசியிருக்கிற அற்புதமான சொல்லேர் உழவர்களே, பின்னாலே பேச இருக்கிற என்னுடைய இனிய நண்பர், எல்லா இடத்திலும் பரம்பொருளை போல இலக்கியம் எங்கே பேசப்பெறுகிறதோ அங்கேயெல்லாம் இருக்கக்கூடிய பாலசீனிவாசன் அவர்களே, எல்லாரையும் விட ஒரு கடுமையான நேரத்திற்கு மத்தியில் வா வா என்று பசி அழைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் புசிக்கச் சொல்கிற இந்த வேலையை என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள் என்பதனால் அந்த தருணத்தில் சற்றே சோர்வாக இருந்தாலும் நிமிர்ந்து அமருங்கள், தமிழை கேளுங்கள். கம்பீர தமிழ் உங்கள் காதுகளுக்கு, உங்கள் காதுகளில் தலைவாழை இலை போட்டு காத்திருங்கள். ஒரு பதினைந்து மணித்துளிகள் நான் பரிமாறிவிட்டு போகிறேன் என்று உங்களையும் வணங்கி மகிழ்கிறேன். பதினைந்து மணித்துளிகளில் பேச வேண்டும் என்பது கட்டளை, கட்டளை, ஒரு சாசனம். பதினைந்து மணித்துளிகளில் மணிக்கணக்கில் பேசுகிற மணி கொஞ்சம் கணக்காக பேச வேண்டும் இப்பொழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த விழா காந்தியடிகள் விழா, கருணை கடல் வள்ளலாரையும் சேர்த்து போற்றுகிற விழா. காற்றாலே புவியாலே ககனம் அதனாலே கனலாலே புனலாலே கதிராதியாலே கூற்றாலே பிணியாலே கொடுஞ்செயல்களாலே வேற்றாலே அழியாதே எஞ்ஞான்றும் விளங்கும் மெய் எனக்கு அளிக்க வேண்டும் என்றேன், விரைந்து அளித்தான் இறைவன் எனக்கே என்று பேசியவர் வெள்ளுடை கட்டிய வெளிச்சமாக வந்த வள்ளல் பெருமான் என்கிற மகத்தான அவதார புருஷர், மகாமனிதர். அவரை இந்த நேரத்திலே நான் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து உற்று எழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்தும் வம்பியின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையின் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே என்று வடலூரை நோக்கி முதற்கண் நான் வணங்குகிறேன். அருமையான விழாவிலே ஒரு நால்வர் சமயக்குறவர் போல்வர் பேச வேண்டும் அந்த தலைப்பை எடுத்து என்று ஆணையிட்டிருக்கிறார்கள். எனக்கு ஆண்டாள் பாவை தந்த பாவை பாவேந்தர் பாரதிதாசனிடத்திலே போய் சில அணுக்க தொண்டர்கள் நண்பர்கள் கேட்டார்கள், ஐயா நாங்கள் கவிதை எழுத வேண்டும், உங்களை பார்த்தவுடன் எங்களுக்கு கவிதை தான் நினைவுக்கு வருகிறது, உங்களைப் போல் எழுத வேண்டும், எங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். பாவேந்தர் பாரதிதாசனிடத்திலே பாவேந்தர் சொன்னார், நீங்கள் கவிஞர்கள் ஆக வேண்டும் என்றால், குறிப்பிடத்தக்க கவிஞர்கள் ஆக வேண்டும் என்று சொன்னால், குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கவிஞர்கள் ஆக வேண்டும் என்று சொன்னால் ஆழ்வார்களுடைய தமிழை படியுங்கள். உடனே எல்லாரும் கொஞ்சம் அதிர்ந்து போய் பாவேந்தரை பார்த்து, நீங்கள் பகுத்தறிவு கவிஞராயிற்றே, ஆழ்வார்களை படிக்கச் சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். மறுபடியும் அவர்களை அலட்சியமாய் ஒரு பார்வை திரும்பி பார்த்துவிட்டு பாவேந்தர் சொன்னார், ஆம், ஆழ்வார்களை படிக்காமல் நீங்கள் எப்படி கவிதை எழுத முடியும் என்று கேட்டார். ஆழ்வார்கள் தமிழ் ஈரத்தமிழ், இதயத்தை கவ்வி பிடிக்கிற தமிழ். அவர்களுடைய அந்த அற்புத தமிழிலே நீங்கள் தோய்ந்து போனால், எடுத்து படிக்க தொடங்கினால், புரட்டத் தொடங்கினால், கருத்துக்களை திரட்டத் தொடங்கினால், நம்முடைய உள்ளத்திற்குள்ளே சொற்கள், இந்த சொற்களஞ்சியம் என்பார்கள் இல்லையா, அந்த சொற்களஞ்சியம் ஊறி பெருகி ஆற்றொழுக்கை போல அள்ளிக்கொண்டு முன்னால் வரும். எனவே அப்படிப்பட்ட தமிழை பயன்படுத்தி ஆழ்வார்கள்.
அந்த ஆழ்வார்களிலே தலையாயவராக விளங்கக்கூடிய பெருமை. எல்லாரும் ஆண் ஆழ்வார்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு மத்தியிலே ஒரு பெண்ணாக நின்று பெண் கொடியாக நின்று கொடிகட்டி பறந்தவள் என்கிற பெருமையை பெற்றவள் தான் ஆண்டாள் நாச்சியார். ஆழ்வார்கள் அஞ்சை அவிக்கும் ஆறை அறிந்து, அஞ்சை அவிக்கும் ஆறை அறிந்து பிறவி ஏழை தவிப்பதற்காக எட்டை துதித்தவர்கள் அவர்கள்தான் ஆழ்வார்கள். அவர்கள் தட்டெழுத்து எந்திரம் போல, அவர்களை எங்கே தொட்டாலும் எட்டெழுத்து மந்திரம்தான் உதிரும் என்று சொல்கிற அளவுக்கு ஆழ்வார்கள் ஆழங்கால் பட்டவர்கள் இறைவனுடைய திவ்ய குணங்களிலே. அவர்களுக்கு எதுவும் பொருட்டில்லை, எதுவும் பெரிதில்லை. பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச் சங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயசம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன். இறைவா, உன்னை பாடி பரவுகிற அந்த பரமானந்த பெருவெள்ள பேரின்பத்தை தவிர, ஆறா பெருங்கருணை ஆறாக இருக்கிற உன்னை அள்ளி பருகுகிற அந்த வேலையை தவிர, அந்த இந்திர லோகத்தையே ஆள கொடுத்தாலும் அது எங்களுக்கு தேவையில்லை. உன்னுடைய உன்னுடைய திருநாமங்களை பேசுவதுதான் எங்களுக்கு பெருமை என்று கருதி கருதி அவனுடைய அடியொற்றி பாதங்களிலே பரவி வேதங்களையெல்லாம் கொண்டு வந்து இறக்கி தமிழாக நமக்கு இன்னுரை பகர்ந்தவர்கள் ஆழ்வார்கள். அந்த ஆழ்வார்களில் ஆண்டாள் நாச்சியார். அழகா கண்ணதாசன் சொல்வான் ரெண்டே வரியில, கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள், கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள், கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள். நான் எண்ணி பார்க்கிறேன், அவள் கோலத் தமிழால் கோபாலனை ஆண்டவள், பக்தி ரசம் பூண்டவள், பச்சை பசுந்தமிழால் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனை பற்றுகிற அளவுக்கு கை நீண்டவள். அவளுக்கு பெயர்தானையா ஆண்டாள் நாச்சியார் என்கிற பெருமைக்குரிய அவளுடைய இயற்பெயர் பிள்ளை திருநாமம் கோதை. அந்த கோதைதான் ஆழ்வாராக எப்படி அவதாரம் எடுக்கிறாள் என்று சொல்லுகிற பொழுது அவள் பிறப்பை வைத்து ஒன்றை நான் சொல்ல வேண்டும். ஒரு தாவரத்தின் தாழ்வாரத்தில் கிடந்து ஆழ்வாராய் மலர்ந்தவள் தான் ஆண்டாள் நாச்சியார். ஐயா, மலர் மகன் மட்டுமே கைதட்டினால் போதுமா? அது தமிழுக்கு போய் சேருமா? ஒரு பெருங்கவிஞர் ஏறு முன்னாலே எவ்வளவு அமைதியாக உட்கார்ந்திருக்கிறது.
துளசி வனத்திலே துளசியினுடைய துளசி செடிகளின் புதர்களின் நடுவிலே கிடக்கிறாள் அந்த தூய பெண். ஆக ஒரு தாவரத்தின் தாழ்வாரத்தில் கிடந்து ஆழ்வாராக மலர்ந்தவள் அவள். மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழகில்லேன், மானிடவர்க்கு என்று என்னை சொன்னால் வாழ மாட்டேன், உயிர் தரிக்க மாட்டேன் என்று சொன்ன ஒப்பற்ற தைரியம் மிக்க, தன்னம்பிக்கை மிக்க, வைராக்கியம் மிக்க ஒரு பெண்மணியாக மாதரசியாக விளங்கியவள் அவள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவள் நினைத்ததை முடித்தவள், நித்தில கவிதை வடித்தவள், அந்த கண்ணனை தன் உள்ள கிழியில் எழுதி எழுதி படித்தவள். அவளுடைய பாசுரங்கள் அனைத்தையும் படிக்க படிக்க ஒரு பிரமிப்பு வரும், ஒரு கம்பீரம் உண்டு ஆண்டாளிடத்திலே. தமிழ் இலக்கியங்களிலே நாயக நாயகி பாவத்திற்கு குறையே கிடையாது. ஆனால் வாவேசு ஐயர் அவர்கள் சொல்கிறார்கள், நாயக நாயகி பாவத்திலே தமிழ் இலக்கியத்திலே முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள் என்று அப்பர் பெருமான் பாடவில்லையா? தன்னை மறந்தாள், எல்லாவற்றையும் மறந்தாள், தலைப்பட்டாள், தலைவந்தாளே. ஆக நாயகி நாயகி பாவத்திலே நிறைய பாடல்கள் உண்டு, செய்யுள்கள் உண்டு, பணுவல்கள் உண்டு, பதிகங்கள் உண்டு தமிழிலே. ஆனால் ஆண்டாள் நாச்சியாரின் அந்த பாவனைக்கு இணையானது தமிழ் இலக்கியத்திலே எங்குமே இல்லாத நாயகி பாவத்தை பாடியவள் ஆண்டாள் நாச்சியார் என்று பேசினார். அதற்கு காரணம், மற்றவர்களெல்லாம் ஆண்களாயிருந்து பாவனை செய்து பெண்களாக மாறியவர்கள். ஆண்டாள் நாச்சியார் பெண்ணாகவே இருந்து பெண்ணின் பெருந்தக்க யாவுள என்று பாடியவள் இல்லையா? அதனால் உணர்ச்சி பெருக்காக ஓடி வருகிறது அவருடைய தமிழ். இதை நினைக்கிற பொழுது எனக்கு ஒன்று தோன்றுகிறது. சங்க இலக்கியத்திலே பெண்மைக்கு என்று சொல்லி ஒரு பெரும்புகழ் நாட்டிய அவ்வை பெருமாட்டியை பற்றி இரண்டு ஔவையா, மூன்று ஔவையா, நான்கு ஔவையா என்றெல்லாம் ஐயம் கிளப்புகிற தருணத்தில் ஓர் ஔவை பாடுகிறாள். எல்லாரையும் பாடுகிற ஔவையை போய் பார்த்து சில மனிதர்கள், தகுதியற்றவர்கள், எல்லாரையும் பாடுகிறாய், கூழுக்கு பாடுகிறாய், நான் கொடுக்கிறேன் என்னை பாடு என்று கேட்கிறார்களாம். இப்ப எல்லாரையும் பாடிவிட முடியுமா? அருட்செல்வருடைய புதல்வர் மாணிக்கம் அவர்களை பாட முடியும். கவிதையின் உச்சத்தில் கொடிகட்டி பறக்கிற எங்கள் அப்துல் காதர் ஐயாவை பாடுக என்றால் பாட முடியும். எதற்கும் தகுதியில்லாதவன் முன்னால் வந்து கங்கை மணிமாறனே பாடு என்னை பற்றி ஒரு கவிதை என்றால் பாட்டு வருமா என்ன? பாட்டு கேட்டு வருமா?
இல்லை இல்லை, அந்த அவ்வை பெருமாட்டி பேசுறா. ரெண்டு வரி தான் அங்கிருந்து எடுக்கிறேன். அவள் சொல்கிறாள், உங்களை பாட வேண்டுமா? என்னுடைய வாய், என்னுடைய நா, என்னுடைய பாடல், என்னுடைய தமிழ் எப்படிப்பட்டது தெரியுமா? அவள் சொல்லுகிறாள், மூவர் கோவையும் மூவிளங்கோவையும். நான் யார் யாரை பாடியிருக்கேன் தெரியுமா? மூவர் கோவையும் மூவிளங்கோவையும் பாடிய எந்தன் பணுவல் வாயால். இந்த வாய் என்ன வாய் தெரியுமா? பணுவல் வாய்ங்கிறான். செய்யுள்களால் ஆன வாய், தமிழால் ஆன வாய். அதை நான் இப்படி பார்க்கிறேன் அழகா. எங்க ஐயா சொல்வார், ஐயாவோட நிறைய நான் பழகி இருக்கிறேன், பேசி இருக்கிறேன், பாடி இருக்கிறேன், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். அதனால் நான் இப்படி யோசிக்கிறேன். பணுவல் வாய் என்று தன் வாயை சொல்லிக் கொள்கிறாள் அவள். மற்றவர்கள் வாயெல்லாம் என்ன என்று ஒரு குறிப்பு வருதில்லை. அவள் சொல்லாமல் சொல்லுகிறாள், உங்களுடைய வாயெல்லாம் சோற்று வாய், என்னுடைய வாய் தமிழின் தோற்றுவாய். இந்த தோற்றுவாய் மிக்க தமிழால் உன்னை பாட முடியுமா? களத்திலே சென்று களிர்களை கண்டிருக்கிறாயா? பாடி பரிசில் வந்திருக்கிற பைந்தமிழ் புலவர்களை எல்லாம் ஆதரித்தவர்களுக்கு உதவி இருக்கிறீர்களா? பாணர்கள் பாடிக்கொண்டு வருகிற பொழுது அந்த பாணர்களுடைய தமிழை கேட்டவர்களை ஆதரித்திருக்கிறீர்களா? உங்கள் வீட்டிலே ஒரு பெண் இருக்கிற பொழுது இன்னொரு பெண்ணை தேடி போகாத அளவுக்கு ஒழுக்கம் பொருந்தியவர்களாக இருக்கிறீர்களா? எதுவும் இல்லாத உங்களை என்னால் பாட இயலாது என்று முடிக்கிறாள் அந்த பாட்டிலே அவ்வை பெருமாட்டி. அந்த கம்பீரம், அந்த வித்துவ செருக்கு அப்படியே ஆண்டாளுக்கும் வந்து அமைந்திருக்கிறது என்பதை அவளுடைய பாடல்களின் ஒவ்வொரு முடிவிலும் நம்மாலே காண முடிகிறது. அவள் சொல்கிறாள், சங்க தமிழ் மாலைங்கிறாள். என்னுடைய தமிழ் எப்படிப்பட்டது தெரியுமா? சங்க தமிழ் மாலை. விட்டு சித்தன் கோதை பெறுகின்ற அந்த தமிழை நீங்கள் கேட்டால் அந்த தமிழ் உங்களுக்கு மருந்தாகும். அந்த தமிழ் உங்களுக்கு மருந்தாகும். புதுவையர்கோன் பட்டர்பிரான் அவனுடைய இன்னிசையால் சொன்ன செவ்வாய், அவனுடைய மகளாக இருக்கிற நான் இன்னிசையால் சொன்ன செவ்வாய் அமுதத்தை நீங்கள் பருகினால் உங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். அந்த இடம் எது தெரியுமா? வைகுண்டம் என்று அழுத்தம் திருத்தமாக பேசுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். எவ்வளவு கம்பீரம் என்னுடைய தமிழ். நாளும் இன்னிசையால் தமிழ் பாடும் ஞான சம்பந்தன் என்று சொல்லவில்லையா? அதை போல ஒரு பெண்ணாக நின்று கொண்டு என்னுடைய தமிழ் இப்படிப்பட்டது என்று பேசியவளாக இருக்கிற அந்த ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை நாச்சியார் திருமொழி. எல்லா பாடல்களையுமோ எல்லா வரிகளையுமோ சொல்லுவதற்கு நேரம் இல்லை. இப்பவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிடங்கள் கடந்திருக்கும். நான் சொல்வதுண்டு, அறிஞர்கள் அதிகம் பேச மாட்டார்கள், வள்ளுவனை போல.
அறிஞர்கள் அதிகம் பேச மாட்டார்கள் வள்ளுவனை போல, கவிஞர்கள் அதிகம் பேசுவார்கள் கம்பனை போல. நான் கவிஞன் என்று காட்டிக்கொள்வதா, அறிஞன் என்று காட்டிக்கொள்வதா? இங்கே ஏற்கனவே மற்றவர்களுக்கு எழுதி தரப்பட்டிருக்கிற துண்டு சீட்டு இருந்தது, விரைந்து முடித்துக் கொள்ளவும். நான் வந்தவுடன் செஞ்ச மொத வேலையை அதை எடுத்து சீனிவாசன்ட்ட கொடுத்தது தான். அது மீண்டும் திரும்பி வந்திருக்கிறது. அப்போ நேரத்தில் முடிப்பது கூட ஒரு நல்ல பேச்சாளனுக்கு அழகுதான் என்பதனால் ஒன்றே ஒரே பாட்டை சொல்லி நிறைவு செய்கிறேன். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். ஆண்டாள் நாச்சியார் பயன்படுத்திய அத்தனை சொற்களும் தமிழில் சித்தம் அழகிய சொற்கள், நேர்மறையான சொற்கள், புல்லரிப்பு ஊட்டுகிற சொற்கள், ஆண்டவனிடத்திலே கொண்டு போய் நம்மை நெருக்கமாக அரவணைத்து வைத்து ஒட்டுகிற சொற்கள். கற்பூரம் நாருமோ? ஒரு ஆழி சங்க பார்க்கிறா, வாயில வச்சு எப்பொழுதும் ஊதிக்கொண்டிருப்பவன் இல்லையா கண்ண பரமாத்மா? இவனுடைய வாய்ச்சுவை, இவனுடைய மேனி சுவை, இவனுடைய உமிழ்நீர் சுவை எப்படி இருக்கும் என்பதை யாரை போய் கேட்பது? ஆ, இந்த பாஞ்சசன்னியத்தை கேட்டால் சரியாக பகரும் என்று முடிவெடுக்கிறாளாம் ஆண்டாள் நாச்சியார். அங்க போய் கேட்கிறா, ஏ பாஞ்சசன்யமே, நீ சொல், அவனுடைய வாய் கருப்பூரம் நாருமோ, கமலப்பூ நாருமோ, திருப்பவளை செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, தித்தித்திருக்குமோங்கிற இடத்துல அப்படியே தித்திப்பின் உச்சிக்கே போய் விடுகிறாள் நம்முடைய அருமை ஆண்டாள் நாச்சியார். தித்தித்தது என்கிற ஒரு சொல்தான் ஒரே வருக்கத்தில் ஒரே எழுத்தை, வருக்க எழுத்து வேறு எதுவும் தலையிடாமல் உள்ளே நுழையக்கூடிய ஒரே சொல், அதிகபட்சமான சொற்கை எழுத்துக்களை கொண்ட சொல் தித்தித்தது. இதுக்கு மேல ஒரே வருக்கத்தை உடைய ஆறு எழுத்துக்களுக்கு மேற்பட்ட சொல்ல நம்ம சொல்ல முடியாது. அதை எடுத்து ஐயோ எப்படி இருக்கும், கருப்பூரம் போல வாசனை அடிக்குமா, இல்ல கமலப்பூ தாமரை பூவின் வாசம் இருக்குமா? அவனுடைய வாய் நாற்றத்தையும் அந்த மனத்தையும் அவனுடைய மேனி அழகை பற்றியும் உமிழ்நீரின் சுவையையும் எனக்கு நீ சொல்வாயாக என்று கெஞ்சுகிறாளே, அவள் எழுதியதுதான் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுமினோ. அதுல பாருங்க, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், எல்லாமே மங்களமான சொற்கள். மதி நிறைந்த நாளால் இல்லை, நன்னாளால் சீர் மல்கும் ஆய்ப்பாடி, சாதாரண ஆய்ப்பாடி இல்ல, சீர்மல்கும் ஆய்ப்பாடி, வெறும் சிறுமீர்காள் இல்ல, செல்வ சிறுமீர்காள். சொல்லுகிற பொழுதெல்லாம் அள்ளி அணைத்துக் கொண்டு பேசுகிற அந்த அருமை தமிழை நினைத்து பார்க்கிற பொழுதே மகிழ்கிறது. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் மகன், ஏறார்ந்த கண்ணி, அழகு வாய்ந்த கண்களை உடையவள். யாரவ? யசோதை, அவளுடைய இளஞ்சிங்கம், யசோதை இளஞ்சிங்கம்.
அங்க கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் மகன் ஒரு பணிவு இருக்கும். ஏன்னா அப்பாட்ட புள்ள பணிவா இருக்கும், அம்மா கிட்ட கொஞ்சம் வீராப்பா நிற்பான். அதனால குழந்தை என்ன சொல்லுது, இப்போ அப்படியே அந்த சொல்ல பயன்படுத்துறா. ஏறா அந்த கண்ணி அவளுடைய யசோதையனுடைய இளஞ்சிங்கம் என் முன்னால் நிற்கிறான். கார்மேனி செங்கண், உடம்பு கார் கருப்பு, கண்கள் சேப்பு, அந்த முரண் அழகு. ரெண்டு சொற்களை பயன்படுத்தும் போதே அங்கே ஒரு நிறம், இங்கே ஒரு நிறம். கார்மேனி செங்கண், அடுத்து ஒரு அழகு கதிர் மதியம் போல் முகத்தான். கதிரை போலவும் முகம் இருக்கிறதா, மதியை போலவும் முகம் இருக்கிறதா. கதிரும் மதியமும் எதிரும் புதிரும் அல்லவோ? எதிரும் புதிருமாக இருக்கிற சொல் அங்கே சதிராடி அவளிடத்தில் வருகிறது. கதிர் மதியம் போல் முகத்தான் என்று சொல்கிறாள். கதிர், அந்த நிலவுக்கு ஒளி கொடுப்பதே கதிர் தானே. சூடாக வெப்பமாக இருக்கிற அந்த கதிர் நிலவுக்கு ஒளி கொடுக்கிறது, குளிர்ந்த ஒளியை கொடுக்கிறது, வெளிச்சத்தை கொடுக்கிறது, தன்மையை கொடுக்கிறது. ஆகவே சூடாக இருக்கிற பொழுது சூடாக இருப்பான். ஆனால் என்னுடைய அன்பு தொண்டர்களுக்கு சூடு வேண்டாம் என்று தூரத்திலே இருக்கிற சூரியன் எப்படி உஷ்ணத்தை அடக்கி கொண்டு ஒளியாகவும் பிரகாசமாகவும் உயிர்களை இந்த மண்ணுலகத்திலே வாழ்விக்கிறானோ அப்படி வாழ்விக்கிறவன் என் கண்ண பரமாத்மா என்று சொல்வதற்காக கதிர் மதியம் போல் முகத்தான் என்று இரண்டு எதிர்மறை எதிரான சொற்களை போட்டு ஒரு அழகான கற்பனையை கொண்டு வந்து காட்டுகிற அந்த ஒரு பாட்டை முக்கால் மணி நேரம் பேசணும். என் பேச்சே முடிய போகுது. அப்போ அந்த சந்தோஷமான செய்தியை சொல்லணும்னு எத்தனை முகம் ஆர்வமாக இருக்கு பாருங்க. ஆகவே இந்த ஒரு பாட்டுக்குள்ளேயே இவ்வளவும் இருக்கிறது என்று சொல்லி ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷத்தில் முடிக்கணும்னா இத்துடன் என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாதான் ஒரு நிமிஷம். ஆனால் ஒன்றை சொல்கிறேன். அப்ப அந்த பாட்டில் எங்கே நோன்பு நோற்கலாம், எந்த மாதத்தில் என்பதை சொல்வதற்காக சொல்லி, அந்த நோன்பு எப்படி நோற்க வேண்டும் என்பதற்கு சொல்லுகிற பொழுது அந்த பாட்டை நான் சொல்ல விரும்பல, நேரம் நேரமாயிடும். பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம். நாங்கள் நெய் சாப்பிட மாட்டோம். இப்படி நோன்பு எப்படி இருக்கணும்னு பாருங்க. உண்ணாவிரதம் இருக்கணும்னா முத நாள் ஃபுல்லாக வயிற்ற கட்டிக்கிட்டு அப்படி வந்து உட்கார்றது இல்லை. நெய்யுண்ணோம், நெய் சாப்பிட மாட்டோம். நெய் கலந்த உணவு வேண்டாம், அது பொய் கலந்த உணவு. நாங்கள் மெய் கலந்த உணர்வுக்காக இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். ஆகவே அந்த நெய் உண்ணோம், பால் உண்ணோம். பால் வேண்டாம் எங்களுக்கு. அப்பால் இருக்கிற அவனை இப்பால் அழைக்க வேண்டும் என்பதற்காக உட்கார்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு பால் எதற்கு? இன்னும் சொல்ல போனால் பால் எதற்கு? பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பரந்தாமனை குறிவைத்து எங்கள் லட்சிய வாழ்க்கை தொடர்கிறது. நாங்கள் வெறும் பாலை குடித்து என்ன செய்ய போகிறோம்? அதுவும் வேண்டாம். நெய் உண்ணோம், பால் உண்ணோம், நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம், எங்க கண்களுக்கு மையிட மாட்டோம். ஏன் தெரியுமா? மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழிய அழகுடையான் என்று சொல்லப்படுகிற கண்ண பரமாத்மாவை பார்க்கிற அந்த அழகிய கண்களில் மையிட்டு கொண்டால் எங்காயினும் கொஞ்சமாச்சும் அந்த காட்சி மறைந்து போகும். ஆகவே நாங்கள் மையிட்டு எழுத மாட்டோம், மலரிட்டு நாம் முடியோம். அது வேதங்கள் காணாத பாதங்களை உடையவன் பரந்தாமன். அந்த பாதங்களுக்கு மலர்களை அல்ல, மலர் மாலைகளை கோதைகளை சூட்டுகிறவர்கள் நாங்கள். ஆகவே மலரை கூட நாங்கள் இடமாட்டோம். செய்யாதன செய்யோம், தீக்குறளை சென்றோதோம் என்று ஒரு நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை வரையறைப்படுத்தி வரிசைப்படுத்தி நிரல்படுத்தி அழகுபடுத்தி பேசுகிற ஆண்டாளுடைய தமிழ் ஆறு மணி நேரம் பேசினாலும் அடங்காது. ஆனாலும் கூட அமர்ந்திருக்கிற பெரியோர்கள், எனக்கு பின்னாலேயும் ஒருவர் இருக்கிறாரே, என்னுடைய இனிய நண்பர். எனவே அவருக்கான நேரத்தை அபகரிப்பது, தன்னுடைய நேரத்தை எடுத்துக்கொள்வது கூட தகும். இது தகுமா, இது முறையா, இது தர்மம் தானான்னு கேட்க முடியாது. ஆனால் அடுத்தவர் நேரத்தை அபகரிக்க கூடாது என்பதனால் உங்கள் நேரத்தையும் அபகரித்தால் இன்னும் கூடுதலாக நீங்கள் உங்கள் கருத்தை தெரிவிக்கும் மாதிரி கைத்தட்டியே மகிழ்விக்கிற ஒரு நேரம் வந்துவிடும் என்பதனால் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி கரசேவை ரொம்ப தேவை. கரசேவை இந்த ஒரு இடத்தில் மட்டும் தேவை என்று உங்களையெல்லாம் வேண்டிக் கொண்டு அற்புதமான தமிழை, நேர்மறை சொற்களை ஓங்கி உலகளந்த உத்தமன், ஓங்கி உலகளந்த உத்தமன், ஓங்கல் எல்லாமே ஓங்கல் தான். அப்படி சொல்ல ஒன்னொன்னையும் பயன்படுத்தும் போது அப்படியே அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி அதில் இருக்கும் ஆண்டாள்கிட்ட. எல்லாம் எவ்வளவு மண்ணு, வடமதுரை, மாயனை, மடமதுரை, யமுனை, துறைவனை, அங்கெல்லாம் உள்ள பூ பூந்து நீராடினோம்னா யமுனையில் நீராடலாம், கங்கையில் நீராடலாம், காவிரியில் நீராடலாம். எல்லாம் காவிரி வரலன்னா கூட நான் காவிரி தேசத்திலிருந்து தான் வந்திருக்கேன். தஞ்சையும் நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி குலவுகிற தஞ்சை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். சோற்றா சேற்றால் மடையடைக்க முடியாது என்று சோற்றால் மடையடைத்த காலம் ஒரு காலம். இன்னைக்கு சோத்துக்கே வழி இல்லாத காலமாக எங்கள் தமிழர்கள் தஞ்சையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதனாலே அதையெல்லாம் அப்படி கங்கை பெருக்கெடுக்க, காவிரி பெருக்கெடுக்க அள்ளி அந்த தமிழை கொண்டு வந்த அந்த ஆண்டாளை ஒரே ஒரு வரியிலே நான் சொல்லுகிறேன். அவளுடைய தமிழ் எப்படிப்பட்டது தெரியுமா? அதிகபட்ச உஷ்ணத்தில் உருகி ஓடுகின்ற தங்க குழம்பை போல. ஐயா வெள்ளியை பற்றி சொன்னார்ல, என்ன அதனுடைய அளவு, எப்போ நிறுத்துவீங்கன்னு. அந்த மாதிரி அதிகபட்ச வெப்பத்தில் உஷ்ணத்தில் உருகி ஓடுகின்ற தங்க குழம்பை போல சங்க தமிழை சரளமாக கொண்டு வந்து பொங்கி பிரவாகம் எடுக்க வைத்த பூவைக்கு பெயர்தான் தமிழ் பாவை. அவளுக்கு பெயர்தான் ஆண்டாள்.
அவள் ஆண்டவனையே ஆண்டாள், தமிழை ஆண்டாள், தமிழ் புலவர்களை ஆண்டாள், எங்களை ஆண்டாள் என்று சொல்லி இந்த அரிய வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி, ஓங்களிடை வந்து உயர்ந்த தொழ விளங்கி எங்கொழினின் ஞானத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னே தனி ஆழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேறில்லாத தமிழ் வணக்கம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.